அதாவது மனிதர்களுக்குள் சம்பந்தம் நடக்குதாங்கிறதே பெரிய கேள்வியா இருக்கு. பொருட்களுக்கு இடையில தான் சம்பந்தமே நடக்குது.
Monthly salary, annual income, property.
ஆமா, அது ஆணுக்கு இவங்க அப்படிதான் பாக்குறாங்க, பெண்ணுக்கும் அவங்க அப்படிதான் பாக்குறாங்க. இது பெற்றோர் பார்த்து வைக்கிற திருமணத்தின் மீதான விமர்சனம் வேறு. ஆனா பெற்றோர் பார்த்து வைக்கும் திருமணங்கள்லயே கூட நீங்க எதை வந்து நீங்க யார்ஸ்டிக்கா வைக்கிறீங்க, எதை உங்களுடைய அளவுகோலா வைக்கிறீங்க? நீங்க அதாவது பெண்கள் தேடுகின்ற பெண் வீட்டார், பெண்களோ அல்லது பெண் வீட்டார் ரெண்டையும் கிளப் பண்ணிக்கோங்க, இவர்கள் தேடுகிற ஆணுக்கான தகுதிகள் என்பதும் பணமாக தான் இருக்கு.
ஆமா, அதான் சொல்றாங்களே, வாடகையே ஏழு லட்சம் எட்டு லட்சம். அவர் இத்தனைக்கும் அவர் வேலை பார்க்குற ஆம்பளை கிடையாது. உத்தியோகம் புருஷ லட்சணங்கிறது பொதுவான இது ஆம்பளைகளுக்கு, பெண்களுக்கு அப்படி கிடையாது. ஸ்திரீ லட்சணம்னு ஒண்ணு கிடையாது. ஆம்பளைனா சம்பாதிச்சிருக்கணும், ஆண் அடங்கி இருக்குதான்.
ஸ்திரீ லட்சணம் ஆணுக்கு அடங்கி இருக்கிறது தான்.
ஆனா இந்த புருஷ லட்சணத்துலயும் இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, சொத்து இருக்கு, வீடு இருக்கு, வாடகை பணமே லட்சக்கணக்கில் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில தான் இவங்க இவ்வளவு வரதட்சணை கொடுக்கவே தயாராயிருக்காங்க.
அப்போ அதைத்தான் நான் சொல்றேன், நீங்கள் மனிதர்களை தேடுகிறீர்களா? இது முதல் கேள்வி. இந்த இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய திருமணங்கள் மனிதர்களுக்கு மனிதர்களை இணைக்கின்ற திருமணங்களாக நடக்குதா, இல்ல ஒரு வீட்டினுடைய சொத்து இன்னொரு வீட்டு சொத்தோடு இணையக்கூடிய திருமணமாக நடக்கிறதா? இதுதான் இங்க அடிப்படையான பிரச்சனை.